அனைவருக்கும் வணக்கம். யார் உண்மையான டேஷ் பையன்? தன்மான தமிழர்களா, தரங்கட்ட திராவிடர்களா? இத பத்தி தான் இன்றைய காணொலியில தகுந்த சான்றுகளோட விரிவா பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நீண்ட நாட்களாக சில சல்லி பசங்களை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருந்தேன். ஆனா என்னைக்கு அந்த சல்லி பசங்க, அதாவது மங்குனி, அறவேக்காடு, தற்குறி மனோஜும் இந்த முட்டி செத்த மாமா பையன் யூடியூப் ரூட்டஸ் மைனரும் ஈவேரா மட்டும் பிறக்காம போயிருந்தா தமிழர்கள் எல்லோரும் டேஷ் பசங்களா தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு பேசுனாங்களோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், இந்த சல்லி பசங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு. இந்த சல்லி பசங்க, சில்லற பசங்க, இவனுங்களை எல்லாம் அடிச்சு கூட நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. இவங்க யார முன்னிறுத்தி தமிழர்களை இழிவுபடுத்துறாங்களோ அந்த ஈவேராவை, அந்த ஈவேராவோட போலி பிம்பத்தை இனி சுக்கு சுக்கா, எப்படி சுக்கல் சுக்கலா நொறுக்கி குப்பை தொட்டியில தூக்கி போடாம விடவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இப்ப சில நண்பர்கள் கூட என்கிட்ட கேட்டாங்க, அந்த சில்ற பசங்க அண்ணன் சீமான பத்தி பேசுனது தப்புதான், ஆனா அவங்க சீமானையும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நபர்களையும் மட்டும்தானே இழிவா பேசுனாங்க, நீங்க ஏன் ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவா பேசின மாதிரி சித்தரிக்கிறீங்கன்னு பத்தாம் பசலித்தனமா, கேனத்தனமா, முட்டாள்தனமா ஒரு கேள்வியை கேட்கறாங்க. பால்வாடி குழந்தைகளுக்கு கூட அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கறதோட உள்ள அர்த்தம் புரியும். இப்ப அந்த சில்ற பசங்க அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் திட்டினாங்க அப்படின்னா அவங்க யாரு? அவங்க தமிழர்கள் இல்லையா? அண்ணன் சீமான் தமிழர் இல்லையா? இப்ப அண்ணன் சீமானை இழிவாக பேசிய இந்த மங்குனி மனோஜ் யாரு? அவன் ஒரு பிறமொழியாளன். அவனுடைய தலைவன் கோவை ராமகிருஷ்ணன் யாரு? அந்த ஆளு சரியான நாயுடு ஜாதி வெறியன், தெலுங்கு இன வெறியன் இல்லைன்னு மறுக்க முடியுமா? சில மாதங்களுக்கு முன்னாடி கோவையில் புதிதாக கட்டப்பட்ட தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான மேம்பாலத்திற்கு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் GT Naidu மேம்பாலம் என்று பெயர் வச்சாரு. அதுக்கு இந்த கோவை ராமகிருஷ்ணன் நன்றி தெரிவித்து கோவை மாநகர் முழுக்க சுவரொட்டி அடிச்சு ஒட்டினாரு. எப்படி தெரியுமா? கோவை மேம்பாலத்திற்கு GD Naidu மேம்பாலம் என்று பெயர் வைத்த திராவிட முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இப்படிக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம். இப்படியே சுவரொட்டி ஒட்டினாரு. இப்ப கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் உண்மையான பெரியாரிஸ்டா இருந்திருந்தா, உண்மையான ஜாதி ஒழிப்பு போராளியா இருந்திருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? அது எப்படி நீங்க ஜாதி பேரோட பாலத்திற்கு பெயர் வைக்கலாம், ஜாதி பேரை நீக்கிட்டு பேரை வையுங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி செய்யாம ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படின்னு பெயர் வச்ச உடனே உள்ளம் பூரிச்சு போய் தன்னுடைய ஜாதி உணர்வு பொங்க அதற்கு நன்றி தெரிவிச்சு சுவரொட்டி ஒட்டினாரு இந்த நாயுடு ஜாதி வெறியன், தெலுங்கு இன வெறியனான கோவை ராமகிருஷ்ணன். இப்ப அவரும் அவருடைய அடிப்பொடியான இந்த அறவேக்காடு மங்குனி மனோஜும் சேர்ந்துகிட்டு தமிழரான சீமானையும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற தமிழர்களையும் இன்னும் ஏன் ஒட்டு மொத்த தமிழர்களையும் டேஷ் பையா அப்படின்னு திட்டிட்டு போயிருக்கிறானுங்க அப்படின்னா எவ்வளவு தைரியம் இருக்கும். ஒரு பிறமொழியாளன் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்களையே இவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுறான் அப்படின்னா தமிழர்கள் நாம எவ்வளவு மானங்கெட்டு போயிருக்கிறோம் பாருங்க. இப்ப இதுவே ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு அந்த ஜாதி சமூகத்துல இருக்கிறவன் எல்லாம் டேஷ் பையன் அப்படின்னு பேசி இருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? அவ்வளவுதான். இந்நேரம் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்க மாட்டாங்க அந்த ஜாதி சமூகத்தை சேர்ந்தவர்கள். கண் எதிர்க்க பாக்குறோமே, சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மானங்கெட்ட பையன், ஈத்திர பையன் முக்தாரு பெருந்தலைவர் ஐயா காமராஜரை பத்தி இழிவா பேசிட்டான். அதுக்காக நாடார் சமூக மக்கள் எல்லோரும் கொதித்தெழுந்து முக்தார் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு எல்லைக்கு மேல முக்தாரை கைது செய்யாமல் பாதுகாக்கின்ற இந்த திமுக அரசுக்கு நாடார் சமூக மக்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவே எடுத்துட்டாங்க, சத்தியமே செஞ்சிட்டாங்க. அப்ப ஜாதி மேல இருக்கிற அந்த பாசம் ஏன் தமிழர்களுக்கு தங்களுடைய இனத்தின் மேல இல்லாம போச்சு? தெலுங்கர்கள் அப்படிதான் இருக்கிறாங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும், நடிகை கஸ்தூரி ஒரு போராட்டத்துல பேசும்போது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சுட்டிக்காட்டி அவங்க எல்லாம் இந்த தொழில் செய்யறதுக்காக தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு பேசிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் வசிக்கின்ற தெலுங்கர்கள் அதை எப்படி மாத்தினாங்க? ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் கஸ்தூரி இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கைது செய்ய வச்சாங்களா இல்லையா சொல்லுங்க. அப்ப தெலுங்கர்களுக்கு இருக்கின்ற அந்த இன உணர்வு, மான உணர்வு, தன்மான உணர்வு, சுயமரியாதை தமிழர்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? எங்கிருந்தோ இந்த நாட்டுக்கு பொழைக்க வந்தவனுங்க இங்க இருந்துகிட்டே தமிழர்களை இவ்வளவு கேவலமா பேசுறானுங்க அப்படின்னா நமக்கு சூடு சொரண வெக்கம் மானம் எதுவும் இல்ல அப்படின்னு தானே அர்த்தமாகுது. அவனுங்க கொடுக்கிற 500 1000 வாங்கிட்டு ஓட்டு போட்டோம்ல, நமக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை. சரி, ஓகே, இப்ப இந்த விவாதங்களை எல்லாம் தூக்கி ஓரமா வச்சிடலாம். முக்கியமான செய்திக்கு வரலாம். யாரு உண்மையான டேஷ் பையன்? தன்மான தமிழர்களா இல்லன்னா தரங்கெட்ட திராவிடர்களா? இத பத்தி வரலாற்றில் ஏதாச்சும் சான்று இருக்கா? இருக்கு, நிறையவே இருக்கு. வரலாறு முழுக்க அதற்கான சான்றுகள் கொட்டி கிடக்குது. எடுத்துக்காட்டுக்கு இந்த அறவேக்காடு மங்குனி மனோஜ் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி இழிவாக பேசும் போதெல்லாம் அடிக்கடி ஒரு மனு தர்ம ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டி பேசினான். என்ன ஸ்லோகம்? மனு தர்மம் 8வது அத்தியாயம் 415வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தின்படி யார் யாரெல்லாம் பார்ப்பனர்களுக்கு அடிமை வேலை செய்கிறார்களோ அவங்க எல்லாம் டேஷ் பையன் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டு இருக்கான். இது உண்மையா? சரி, அது உண்மையா பொய்யா என்ற விவாதம் இங்க தேவையில்லை. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த தவிட்டு தற்குறிகளான திருட்டு திராவிடர்கள் என்னை காச்சும் ஏதாவது ஒரு மனு தர்மத்தை முழுசா படிச்சிருப்பாங்களா? நான் வேற எந்த மனு தர்மத்தையும் கூட கேட்கல. குறைஞ்சபட்சம் திராவிடர் கழகம் வெளியிட்ட ஐயா வீரமணி அவர்கள் ஆய்வு உரை எழுதிய இந்த அசல் மனு தர்ம சாஸ்திரத்தை முழுசா படிச்சிருக்கிறாங்களா? முழுசா படிச்சிருந்தா இதுல யார டேஷ் பையன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த திருட்டு திராவிடர்களுக்கு தெரிய வந்திருக்கும். அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே தான் வேணும்னு தமிழனை டேஷ் பையன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க, தமிழர்களை டேஷ் பையன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தமிழினமும் பார்ப்பானின் வேசி மக்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இத்தனை வருஷமா கதை கட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த அசல் மனு தர்ம சாஸ்திரம் அத்தியாயம் 10 ஸ்லோகம் 43, 44, 45 படி திராவிடர்கள் தான் உண்மையான டேஷ் பசங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா? அந்த ஸ்லோகங்களை நானே விளக்கி சொல்றேன். 43வது ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிராமணன் இடத்தில் வணங்காமையாலும் உபநயனம் போன்ற கர்ம லோபத்தினாலும் மேற் சொல்லும் சத்திரிய ஜாதிகள் வர வர சூத்ராலாய் மாறிவிட்டார்கள். சரி, ஓகே. யார் யார் அந்த சத்திரிய ஜாதிகள்? யவனம், கசம், காம்போசம், பால்கீகம், திராவிடம் போன்ற தேசத்தை ஆண்ட சத்திரியர்கள் சூத்ராலாய் மாறிவிட்டார்கள். சூத்திரன்னா யாரு? அதுதான் 8வது அத்தியாயம் 415வது ஸ்லோகத்துல சொல்லி இருக்கு. சூத்திரன் என்பவன் போரில் தோற்று போனவன், அடிமையாக விலைக்கு வாங்கப்பட்டவன், போர்க்களத்தில் இருந்து புறமுதுகு இட்டு பயந்து ஓடியவன், பார்ப்பானின் வேசி மகன், டேஷ் பையன் அப்படின்னு 8வது அத்தியாயம் 415வது ஸ்லோகத்துல சொல்லி இருக்கு. இப்ப திராவிட நாட்டை ஆண்டவர்கள் தான் சூத்திரர்களா மாறி இருக்கிறாங்க அப்படின்னு யார் சொல்றா? மனு சொல்றான். அப்ப அந்த திராவிட நாடு எங்க இருக்கு? அதுதான் ரொம்ப முக்கியம். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா PV Jagadeesa Iyer எழுதிய இந்த புராதன இந்தியாவின் பழைய 56 தேசங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கணும். இந்த புத்தகம் வெளியாகி 100 ஆண்டுகள் ஆகுது. 1919 வெளியிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மறு வெளியீடு. இந்த புத்தகத்துல புராதன இந்தியாவுல 56 தேசங்கள் இருந்ததா பல கதைப்பாடல்கள் வரும்ல, அந்த 56 தேசங்கள் என்னென்ன, அதனுடைய எல்லைகள் என்னென்ன அப்படின்னு பட்டியல் போட்டு குறிப்பிட்டு இருப்பாங்க. இந்த புத்தகத்துல சேர நாடு இருக்கு, பாண்டிய நாடு இருக்கு, சோழ நாடும் இருக்கு. இப்ப தமிழ் அரசர்கள் 3 பேரையும் குறிப்பிட்டாச்சு, அவங்களோட 3 நாட்டையும் குறிப்பிட்டாச்சு. அப்ப தமிழ்நாடு இந்த பட்டியல்லையே இல்ல. அப்ப அந்த திராவிட நாடு எங்க இருந்துச்சு? அது எங்க இருந்துச்சு அப்படின்னா அந்த திராவிட நாடு தன்னுடைய வடக்கு எல்லையாக கோதாவரி நதியையும் தெற்கே பாலாற்றையும் எல்லையாக கொண்டிருந்தது அப்படின்னு இந்த புத்தகத்துல குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை கூட பல புராணங்களில் இருந்து குறிப்புகள் எடுத்துதான் PV Jagadish Iyer எழுதினாரு. சோ புராணங்களின்படியும் சரி, வரலாற்று சான்றுகளின்படியும் சரி, அந்த திராவிட நாடு எங்க இருக்கு? ஆந்திராவில இருக்கு. அப்ப ஆந்திராவை ஆண்டவர்கள் சூத்ராலாய் மாறிவிட்டார்கள், டேஷ் பசங்களா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆந்திராவில இருந்து வந்தவர்கள் தான் டேஷ் பசங்க, தமிழர்கள் கிடையாது. யார் யாரெல்லாம் ஓங்கோல்ல இருந்து பொழைக்க வந்தாங்களோ அவங்களும் அந்த ஓங்கோல் ஆதிக்கவாதிகளை அண்டி பிழைத்துக் கொண்டிருக்கும் மற்ற திராவிட இயக்க தலைவர்களும் அந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த அடிப்பொடிகளும் யாரு? டேஷ் பசங்க, தமிழர்கள் நாங்க கிடையாது. தெளிவா புரிஞ்சுதா? அப்ப இனி தமிழர்களை பார்த்து ஈவேரா மட்டும் பிறக்கலன்னா நீங்கெல்லாம் டேஷ் பசங்களா இருந்திருப்பீங்க அப்படின்னு உருட்டாதீங்க. நீங்க தான்டா, நீங்க தான் உண்மையான டேஷ் பசங்க. தைரியம் இருந்தா 1 to 1 இத பத்தி விவாதிக்கிறதுக்கு தயாரா? தயார்னா சொல்லு, பேசி பார்த்துருவோம். விவாதத்தை பார்க்கிற மக்கள் முடிவு பண்ணட்டும் யாரு உண்மையான டேஷ் பையன் அப்படின்னு. ஒரு பொய்ய சொல்லி ஒட்டுமொத்த இனத்தையும் குற்றப்படுத்தி இன்றைக்கு தமிழர்களை தன்மான உணர்வில்லாத, சுயமரியாதை உணர்வில்லாத வெறும் சதைப்பிண்டங்களா மாத்தி வச்சிருக்கானுங்க இந்த திராவிடர்கள். இனிமேலும் நீங்க அடங்காம இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னா நான் வேற ஒரு டாக்குமெண்ட்டையும் வெளியிடுவேன். இப்ப ஈவேரா உயிரோட இருந்த போதே 1947 தொடர்ந்து அவருடைய தவறுகளை எல்லாம் பட்டியல் போட்டு புத்தகம் புத்தகமாக நக்கீரன் பதிப்பகம் என்ற பதிப்பகம் வெளியிட்டுச்சு. அதுல ஒரு முக்கியமான புத்தகம் தான் மடத்தலைவர் பெரியார். மடம் புத்தி கெட்டவன் மடத்தலைவர் பெரியார், கருஞ்சட்டை ஒழிக. இப்ப இந்த டாக்குமெண்டோட வரிசையில இன்னொரு முக்கியமான டாக்குமெண்ட்டும் இருக்கு. அது என்ன தெரியுமா? நாயக்கரின் லீலைகள். நீங்க இப்படியே ஓவரா பேசுனீங்கன்னு வைங்க, அந்த டாக்குமெண்ட்டையும் வெளியிடுவேன். உங்க கொய்யா ஈவேரா என்னென்ன லீலைகளை எல்லாம் செஞ்சாருன்னு அந்த டாக்குமெண்ட்ல தெளிவா இருக்கு. நீங்க இப்படியே சல்லித்தனம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன், ஜெராக்ஸ் போட்டு ஊரெல்லாம் கொடுத்துருவேன். அந்த டாக்குமெண்ட்டை மொத்தமா அழிச்சிட்டோம் அப்படிங்கிற தைரியத்துல சுத்துறீங்கல்ல, எல்லாம் அழிஞ்சு போகல, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு. சோ அது என் கையில கிடைச்சி தொலைச்சிருச்சு. சரியா? அதை மனசுல வச்சுக்கிட்டு இனி அடக்கி வாசிக்கணும். நாங்க கருத்தை முன் வச்சு பேசினா பதிலுக்கு கருத்தை மட்டும்தான் முன் வைக்கணும். அதை விட்டுட்டு எங்க அண்ணனை சீன்றது, என் கட்சிக்காரனை சீன்றது, ஒட்டுமொத்த தமிழனையும் இழிவுபடுத்துறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, நாயக்கர் லீலைகள் சுவரொட்டி அடித்து ஊர் முழுக்க ஒட்டப்படும். எப்படி வசதி, எப்படி வசதி? இத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.